கிறிஸ்துவுக்குள் அன்பான உடன் விசுவாசிகளே, இந்த 9ஆம் பேராயர் தேர்தலில் யார் வர வேண்டும் என்று நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். இந்த திருச்சபையில் என்னெல்லாம் நடக்கிறது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரிந்த விஷயமே. இந்த 5 ஆண்டு காலம் 10 ஆண்டு காலமாய் ஒருவர் ஆட்சியில் இருந்து கொண்டு தன் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிற சூழ்நிலையை நாம் அறிந்திருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் அதிகாரத்தை வைத்து அடக்குமுறை என்ற ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடவுளுக்கு பயம் இல்லாமல், கடவுளுடைய சித்தம் இல்லாமல் அநேக காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள். முன்னோர்கள் டேனிஷ் மிஷன் டென்மார்க் தேசத்திலிருந்து எத்தனை ஊழியர்கள், எத்தனை ஆட்கள் வந்து இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திலே எவ்வளோ பெரிய ஸ்தாபனத்தையும் எவ்வளோ பெரிய நிறுவனங்களையும் நிரூபித்து இன்றைக்கு இருக்கிற இந்த சமுதாயத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். ஆனால் இப்போ இருக்கிற ஆட்களோ இது நாள் வரையிலும் ஒரே ஒரு டேனிஷ் மிஷன் மேல்நிலை பள்ளியில் நான் படிக்கும்போது 5000 மாணவர்கள். இன்றைக்கு அநேக பள்ளிகள் இருந்தாலும் ஆனால் அந்த ஒரு தரமான கல்வியை கொடுப்பதற்கு நம்ம திருச்சபையில் ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆட்கள் போடாமல் தன்னுடைய சுய லாபத்துக்காகவும் தன்னுடைய சுய யாரெல்லாம் தன்னுடைய இஷ்டத்துக்கு வளைந்து கொடுக்கிறார்களோ அவருக்கெல்லாம் வேலை கொடுத்து அடிமைத்தனமாக இந்த வைத்து கொண்டிருக்கிறதை இந்த காலகட்டங்களில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றிலும் லஞ்சம், எல்லாவற்றிலும் வேறுபாடு, எல்லாவற்றிலும் நீ பேசக்கூடாது, நான் பேசக்கூடாது, ஒருவரை ஒருவர் பார்க்கக்கூடாது. திருச்சபையில் வந்தால் ஒருவரை ஒருவர் தோற்றம் செய்வது நம்மளுடைய வழக்கம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டங்களில் யார் யாரோட பேசுகிறார்கள், யார் யாரோட பழகுகிறார்கள், யார் வீட்டுக்கு நல்லதுக்கு போகிறார்கள், யார் வீட்டுக்கு கெட்டதுக்கு போகிறார்கள் என்று ஃபார்மாலிட்டிஸ் வைத்துக்கொண்டு, ஆட்களை வைத்துக்கொண்டு, கண்காணித்து கொண்டு மக்களை ஒரு தவறான திசையில் இந்த அதிகார ஆட்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அதே மாதிரி திருச்சபையில் காணிக்கைகள் வசூல் செய்வதிலே மிகச் சிறந்தவர் வல்லுநர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது நாள் வரையிலும் ஒரு என்னுடைய வயது காலகட்டங்கள் வரைக்கும் ஒரு திடப்படுத்தலுக்காக வாங்கி கொடுத்த, திடப்படுத்தலுக்காக டொனேஷன் கொடுத்த சரித்திரத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஒரு சண்டே ஸ்கூலுக்கு ஒரு பிஸ்கெட் வாங்குறதுக்காக டொனேஷன் வாங்கி கொடுக்கறத நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற எல்லா காலகட்டத்துக்கும் டொனேஷன், எல்லா தேவைக்கும் டொனேஷன் என்று சொல்லிக்கொண்டு அநேக வசூல்களை செய்து கொண்டு, ஆனால் இது ஒரு கிஃப்ட்டு வாங்கி கொடுக்கறதுக்கு கூட திருச்சபையில் பணம் இல்லை, ஆனால் வாங்குகின்ற காணிக்கை, சம்பாதிக்கின்ற எல்லாம் எங்கே போகிறது என்று யாருக்கும் தெரியாது. இதை கேள்வி கேட்பவர்கள் வெளியே போகலாம். யாரெல்லாம் அந்த அதிகாரத்துக்கு அதிகமாய் கேள்வி கேட்கிறார்களோ அவங்கெல்லாம் வெளியே போகலாம். அவங்கெல்லாம் இந்த இதில் இருக்கக்கூடாது, அவங்க வீட்டுக்கு யாரும் போகக்கூடாது, அவங்கக்கிட்ட யாரும் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு பாசிச ஆட்சி இந்த 10 ஆண்டு காலமாய் நடந்து கொண்டிருக்கிறதை எல்லோரும் அறிந்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இதையெல்லாம் முறியடிக்க வேண்டும். கர்த்தருக்கு சித்தமானவர் ஒருத்தர் வர வேண்டும் என்றால், இல்லை கர்த்தருக்கு ஊழியத்தை செய்ய வேண்டும். இந்த பேராயர் தேர்தல் என்பது, இல்லை பேராயர் பதவி என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. பேராயர் என்பவர் ஒருவர் எல்லோருக்கும் உரிய பேராயர். தன்னுடைய சொந்தக்காரர்களுக்கு மட்டும் இல்லை, தன்னை பாதுகாக்கிறவர்கள் மட்டும் இல்லை, தனக்கு ஓட்டு போடும் என்று பிரித்து பார்க்க ஒரு பேராயராக இருக்க முடியாது. எல்லோருக்குமான பேராயராக இருக்க வேண்டும், விசுவாசத்தோடு இருக்க வேண்டும், எதிராளியை கூட நேசிக்கக்கூடிய ஒரு பேராயராக இருக்க வேண்டும், அநேக காரியங்களிலே பாரபட்சம் இல்லாமல் செய்கின்ற ஒரு பேராயராக இருக்க வேண்டும். யார் இதில் சீனியாரிட்டி, யார் இதில் சீனியாரிட்டி இல்லாமல் இருக்கிறார்கள், யார் இதெல்லாம் பாகுபாடு இல்லாமல் சரியாக கவனித்து போடுகின்ற ஒரு ஆளுமை உள்ள பேராயராக வர வேண்டும் என்பது எல்லோருடைய ஆவல். இந்த ஆவலுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒரு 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 பேராயரை மாற்ற வேண்டும். அப்படி மாற்றினால் மட்டுமே இந்த திருச்சபை வளரும் என்பது என்னுடைய எண்ணம். அதேபோல் இந்த திருச்சபைக்காக பாடுபட்டவர்கள், இந்த திருச்சபைக்காக உழைத்தவர்கள், இந்த திருச்சபைக்காக அநேக தியாகங்களை செய்த டென்மார்க் தேசபக்தர்களை நினைக்க கூட இவர்களுக்கு ஒரு நேரமில்லாத ஒரு சூழ்நிலை. அவர்களை பற்றி பேசக்கூட இவர்களுக்கு சூழ்நிலைகள் ஒத்து வரவில்லை. தன்னை பற்றி, தன் குடும்பத்தை பற்றி, தன்னையே மேன்மையாக வைக்க வேண்டும், தன்னையே எல்லாவற்றையும் தானாக தான் தான் எல்லாத்துக்கும் அதிகாரம் செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த செயல்பாடுகள் எல்லாம் திருச்சபையில் காணப்படுகிறது, வேற்றுமை காணப்படுகிறது. இதெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்றால் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு ஜெபத்தோடும் விசுவாசத்தோடும் தேவ சிந்தையோடு செயல்படுமானால் ஒரு மாற்றம் கண்டிப்பாக வர வேண்டும் என்பது நிச்சயம். அதற்காக நாம் உழைக்க வேண்டும், அதற்காக ஜெபிக்க வேண்டும், அதற்காக பாடுபட வேண்டும். எல்லா காரியங்களிலும் நாம் முன்னே இருந்தால் வரும் சந்ததி, நம்ம ஒரு வாக்களிக்கிறோம் என்றால் அது இந்த சந்ததிக்காக அல்ல, வரும் சந்ததிக்காக நாம் வாக்களிக்க வேண்டும். இந்த 20 ஆண்டு காலம், 30 ஆண்டு காலம் உழைத்த பெரியோர்கள் நமக்கு என்னெல்லாம் சேர்த்து வைத்திருக்கிறார்களோ அதையெல்லாம் காக்கக்கூடிய ஒரு பேராயராக வர வேண்டும் என்பது மக்களுடைய எண்ணமும் எங்களுடைய எண்ணமும் தான். யார் வர வேண்டும் என்று தேவன் கண்டிப்பாக நிச்சயம் அவரவர் மனதிலே பேசுவார். பேசுகிற ஆட்கள் சிந்தையோடும் ஞானத்தோடும் செயல்பட வேண்டும். வாக்களிக்கிற ஒவ்வொருவரும் செயல்பட்டு இந்த காரியங்களை எல்லாம் ஜபத்தில் வைத்து அண்ணன் பீட்டர் பால் தாமஸ் அவர்களை வெற்றி பெறச் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.